மாவட்ட பதிவாளர் அலுவலகம் நகரின் மையப்பகுதியில் இயங்கி வந்த இது தற்சமயம் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிக துறை சார்பில் அமைந்துள்ள சேலம் பைபாஸ் சர்வீஸ் சாலையில் மாற்றப்பட்டுள்ளது. தற்காலிக அலுவலகமாக இது இயங்கும். தற்போது இது இன்று முதல் பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள் மற்றும் பற்று பத்திரப்பதிவுத்துறை ஆகியோர் இணைந்து இங்கு செயல்பட உள்ளனர். பத்திரப்பதிவு அலுவலகம் ஒன்று மற்றும் இரண்டு இங்கே இருக்கிறது.
மாவட்ட பதிவாளர் அலுவலகம் நகரின் மையப்பகுதியில் இயங்கி வந்த இது தற்சமயம் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிக துறை சார்பில் அமைந்துள்ள சேலம் பைபாஸ் சர்வீஸ் சாலையில் மாற்றப்பட்டுள்ளது. தற்காலிக அலுவலகமாக இது இயங்கும். தற்போது இது இன்று முதல் பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள் மற்றும் பற்று பத்திரப்பதிவுத்துறை ஆகியோர் இணைந்து இங்கு செயல்பட உள்ளனர். பத்திரப்பதிவு அலுவலகம் ஒன்று மற்றும் இரண்டு இங்கே இருக்கிறது.